எதிர்க்கட்சிகள் கூட்டணியில் முக்கிய முஸ்லிம் கட்சிகளை புறக்கணித்த congress அரசியல் தீண்டாமை என owaisi கட்சி கண்டனம். பாஜகவை வீழ்த்தப் போவதாக கூறி பல கட்சிகளையும் congress ஒருங்கிணைத்து உள்ள நிலையில் எங்களிடம் மட்டும் அரசியல் தீண்டாமையை கடைபிடிக்கிறது என அகில இந்திய மஜ்லிஸ் கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. எதிர்க்கட்சிகள் கூட்டணியில் பாஜகவை தீவிரமாக எதிர்க்கும் முஸ்லிம் மற்றும் தலித் கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை. குறிப்பாக தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்களில் வலிமையாக செயல்படும் அசதுதீன் owaisi தலைமையிலான அகில இந்திய மஜ்லிஸ் கட்சிக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை. இந்த கட்சிக்கு 2 மக்களவை உறுப்பினர்களும் 10க்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்களும் உள்ளனர். இதேபோல் அசாம் மாநிலத்தில் வலிமை மிக்க கட்சியான அசாம் யுனைடெட் டெமோக்ராட்டிக் ஃப்ரண்ட் என்ற கட்சிக்கும் அழைப்பு விடுக்கப்படவில்லை. இந்த கட்சிக்கு ஒரு மக்களவை உறுப்பினரும் 16 எம்எல்ஏக்களும் உள்ளனர். இதேபோல் சந்திரசேகர் ஆசாத் தலைமையிலான பீம் ஆர்மி அமைப்புக்கும் அழைப்பு விடுக்கப்படவில்லை என தெரிகிறது. இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள அகில இந்திய மஜ்லிஸ் கட்சியின் தேசிய செய்தி தொடர்பாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் ஆன வாரிஸ் பதான், எதிர்க்கட்சிகளின் கூட்டத்திற்கு தங்களை அழைக்காதது ஏன் என கேள்வி எழுப்பினார். சில மாதங்களுக்கு முன்பு கூட பாஜகவில் இருந்த கட்சிகள் தற்போது அதே பாஜகவை வீழ்த்தப் போவதாக கூறுகின்றார்கள். nitish kumar, மெஹபூபா முப்தி, உத்தவ் தாக்கரே உள்ளிட்டோர் இதற்கு சிறந்த உதாரணம். ஆனால் நாங்கள் கொள்கை அடிப்படையில் ஒரு நாளும் பாஜகவோடு இருந்ததில்லை. இனி ஒருபோதும் சேரப்போவதும் இல்லை. வரும் தேர்தலிலும் பாஜக வீழ்த்த பாடுபடுவோம். எங்களை எதிர்க்கட்சி கூட்டணிக்கு அழைக்காததன் மூலம் அரசியல் தீண்டாமையை congress வெளிப்படுத்தியுள்ளது என தெரிவித்துள்ளார். இதற்கு முன்பும் இதேபோன்ற குற்றச்சாட்டுகளை முன்வைத்து owaisi பல மாநிலங்களில் தனித்து போட்டியிட்டு குறிப்பிடத்தக்க இடங்களை வென்றார். இதனால் தோல்வி கண்ட congress கட்சி owaisi தான் தங்கள் தோல்விக்கு காரணம் என குற்றம் சாட்டியது. ஆனால் மீண்டும் owaisi உள்ளிட்டவைகளை congress புறக்கணித்திருப்பது இஸ்லாமியர்களில் ஒரு பகுதியினரை அதிருப்தியில் ஆழ்த்தியுள்ளது.